Welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு லஞ்ச் ரெசிபி தான். சாம்பார் சாதம் ரொம்ப டக்குன்னு ஈஸியாக லஞ்சுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு. இதுதான் அளவு. எந்த டம்ளரில் அளந்துக்கிறீங்களோ அதில் இந்த மாதிரி அளந்துக்கோங்க. பெருங்காயம், சின்ன வெங்காயம் 150 கிராம், 6 தக்காளி நல்லா கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். விருப்பமான காய்கறிகள் எதுவானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். நூக்கல், உங்களுக்கு என்ன விருப்பமான காய்கறி இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஸோ பச்சை மிளகாய், பூண்டு பற்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பச்சரிசியை நல்லா களைஞ்சி கழுவி எடுத்துக்கலாம். அது கூடயே நம்ம அளந்து வச்சிருக்கிற துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு ஒன்றா நல்லா களைஞ்சி ஒரு 2-3 தடவை அலசி எடுத்து வச்சுக்கலாம். நல்ல அடிகனமான பேனோ இல்லை குக்கரோ எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம், ஏன்னா டக்குன்னு செஞ்சிடலாம் குக்கரில். ஸோ எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா ஒன்று போல் வர மாதிரி நல்லா வதக்கி செஞ்சுக்கலாம். நம்மளோட தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ நம்ம குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள். ஸோ இந்த மஞ்சள் தூள் உங்களுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு இதுதான் கலரே கொடுக்க போகுது. அதனால் கம்மியாக போட்டாலும் நல்லா இருக்காது, அதிகமாக போட்டாலும் நல்லா இருக்காது. அளவாக கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம ஒன்று போல் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் சாம்பார் சாதம் அப்படின்னாவே கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கோங்க. காய் அப்போ தான் தட்டுப்படும், இல்லைன்னா எல்லாமே குழஞ்சி போயிடும், சாதத்தோட ஒன்றா மசிஞ்சிடும். அதனால காய்கறிகளை கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கிக்கலாம். ஸோ பச்சை மிளகாய், பூண்டு பற்கள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நம்ம 1.5 டம்ளர் அப்படிங்கிற அளவுக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு குழைவாக இருக்கும். ஏன்னா சாம்பார் சாதம் அப்படின்னாவே நமக்கு குழஞ்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்மளுடைய சாதத்துக்கு தேவையான சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலே அரைச்சதுனால கொஞ்சம் காரமாக இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான சீரகமும் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை வாசத்துக்கும். ஸோ அதனால் சாம்பார் தூள் அளவை நீங்கள் எந்த சாம்பார் தூள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த ஸ்டேஜில் நல்லா காரமும் செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வச்சு ஒரு கால் மணி நம்ம இதை ஆரம்பிக்கிறப்ப தான் ஊற வச்சோம், அந்த அளவே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ ஒரு தடவை உப்பும் காரமும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பத்தலை அப்படின்னா இந்த இடத்துல நம்ம உப்பும் காரமும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம கொதிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. உடனே நம்ம குக்கர் விட்டு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்ம சாதம் குழஞ்சி வந்துடும். அதுக்கு தாளிப்பு தான் ரொம்ப ரொம்ப சூப்பர். தாளிப்பு வடகம் இருந்தால் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தாளிப்பு வடகம் தீந்துருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், செஞ்சிட்ருக்கோம். ஸோ ஒரு பேனில் எண்ணெய் காஞ்சதும் நல்லா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். பெருசாக இருக்கிற மாதிரி வேண்டாம், குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கின உடனேயும் வரமிளகாய், கருவேப்பிலை வாசத்துக்கு சேர்த்துக்கலாம். ஸோ வரமிளகாய் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாதத்துக்கு. அதுவே வத்தல் மாதிரி கூட நம்ம கடிச்சுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் அப்படின்னாவே பெருங்காயத்தூள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருங்காயத்தூள் இல்லை அப்படின்னா சாம்பார் சாதம் நல்லாவே இருக்காது. ஸோ அவ்வளோதான் நம்மளோட தாளிப்பு. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாம்பார் சாதம் நல்லா வெந்துடுச்சு. ஒருவேளை தண்ணி பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை நீங்கள் சூடு பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் கிளறிக்கலாம். ஆனால் பாருங்கள், இதுவே ரொம்ப ஜூஸியாக சூப்பராக வந்துடுச்சு. அதனால் இந்த அளவே போதும். ஒருவேளை சிலருக்கு அரிசி மாறுபடுறதுல, பருப்பு வந்துட்டு உபரி ஆகிறதுல இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கூட எப்போவுமே உப்புமா செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சாதம் செய்கிறதுனா ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா நம்ம காய வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குழைவாக நம்ம சாம்பார் சாதம் வந்திருக்கு. இதில் நெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு ஊறுகாய் ஒரு வடகம் போதும், சூப்பராக இருக்கும். மத்தியானத்துக்கு லஞ்ச் டக்குன்னு முடிச்சிடலாம். இதுக்கு நமக்கு டக்குன்னு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தான் செஞ்சோம். சும்மா மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து ஒன்றா வறுத்துட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 2 பரட்டு பரட்டு எடுத்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு நம்ம ஊறுகாவே தொட்டுக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம சாம்பார் சாதத்துக்கு. வேணும்னா நம்ம வீட்டில் இருக்க வத்தல் இதெல்லாம் பொரித்து வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சாம்பார் சாதத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்பவே ஈஸி அண்ட் ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும். Thank you. Stay tuned to next video.